தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாள் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வாரம் நம்ம குன்னத்தூர் சந்தை பதிவு தான் பார்க்க போகிறோம்.
வணக்கங்கண்ணா.
ஆனா பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
உங்க நல்வாழ்த்துக்குங்கண்ணா.
இன்னைக்கு வியாபாரம் எப்படிண்ணா இருக்கு?
வியாபாரம் சுமாரா தானே இருக்கு.
சுமாராக தான் இருக்குங்களா?
ஏன்னா பொங்கல் நாளே எல்லாம் ஆளுங்க வேற பக்கம் தான் போறாங்க தவிர குட்டி வாங்குறதுக்கு யாரும் வரல.
சரி சரிண்ணா.
அதனால கொஞ்சம் டல்லா தான் இருக்குது.
இன்னைக்கு என்ன விலையில இருந்து ஆரம்பம் குட்டி?
இன்னைக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு வந்து ஆரம்பங்க இருக்கு.
ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆரம்பங்களா?
ஆரம்பங்க இருக்கு.
சரிண்ணா, குட்டி பார்க்கலாங்கண்ணா.
நான் பாத்துடலாங்க.
சரிங்கண்ணா.
செம்பிளி குட்டிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
செம்பிளிங்க குட்டி மயிலம்பாடி சுத்தமா பால் வெள்ளையம்பாக்கம் மயிலம்பாடி குட்டி கெடா குட்டிங்க.
சரிங்க. சரிண்ணா.
மூணு ரூபா இருக்குங்கண்ணா.
மூவாயிரம் ரூபா வருதுங்க.
ஆமாங்கண்ணா.
சரிண்ணா.
ஒரு இரநூறுவா கம்மியாகவும் ஒரு முந்நூறுவா கம்மியாகவும் கொடுக்கலாம்ண்ணா.
முந்நூறுவா கம்மியா கொடுக்கலாம்.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா. ஆ, இன்னைக்கு ரேட்டு.
ஆமாங்க, இன்னைக்கு பொறுத்தளவுக்கு. ஆமாங்க.
சரிங்க.
இது பாத்தீங்கன்னா வெள்ளாட்டு குட்டிங்கண்ணா.
வெள்ளாட்டு குட்டி. ஆ சரிண்ணா.
கெடா குட்டி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கண்ணா.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கெடா குட்டிங்க.
சரிங்க.
ஒரு பத்து ரூபா கம்மியாக கொடுக்கலாங்க.
இது எவ்வளோ நாள் குட்டிங்கண்ணா? இது பத்து நாள் குட்டி தானுங்க.
இருக்குண்ணா, ஒரு பத்து நாள் இருக்குண்ணா. பத்து நாள் இருக்கும்.
சரிங்கண்ணா. என்ன தொப்புள் குட்டி விழுகல.
குட்டி அருமையா இருக்கு. குட்டியானுங்க. இது பொட்டை குட்டிங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா. பொட்டை குட்டியா?
ஆமாங்க, ரெண்டு ரூபா வருங்கண்ணா.
ரெண்டாயிரம் ரூபா வருதுங்க.
ஆமாங்க, பொட்டை குட்டி குட்டி அருமையா நீட்டு போக்கா இருக்குங்க, அருமையா இருக்குங்க.
சரிங்க.
குட்டி நெட்டாப்பா இருக்கு.
சரிண்ணா. இது என்ன விலை இருக்குண்ணா கேட்டிருக்காங்க இந்த குட்டி?
இது ஆயிரத்தி ஐநூறு ரூபா கேட்டாங்கண்ணா.
கேட்டு தரலீங்க.
ஆமாங்க, ஒரு இரநூறு வித்தியாசம் நின்று போச்சுங்க.
சரிங்க. ஆ,
ஆமாங்க. வெள்ளாட்டு குட்டிங்கண்ணா.
வெள்ளாட்டு குட்டி.
ஆமாங்க, இது தீனி எடுத்துக்கு பாலம் குடிக்க ரெண்டு வேலையும் செய்யுங்க.
சரிங்க.
பொட்டை குட்டிங்க.
சரிங்க. மேட்சில் எடுத்துக்கிறீங்க.
மேட்ச்ல எடுத்துக்கோங்க.
சரிங்க.
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா சொன்னாங்கண்ணா.
சரிங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தலாமுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு குட்டிக்கு இரநூறுவா மேக்ஸிமம் கம்மியாகுது.
ஆமாம், இரநூறுவா கம்மியாக கொடுக்கலாங்க.
சரிங்கண்ணா.
யூடியூப் பார்த்து வந்தா ஐநூறுரூவா கம்மியாக கொடுக்கலாங்க.
ஐநூறுரூவா கம்மி பண்ணலாம்.
ஐநூறுரூவா கம்மியாக தரோம் யூடியூப் பார்த்து வந்தீங்கன்னா.
சரி ஓகேண்ணா.
சரிங்களா? குட்டி அருமையா இருக்கு, தரமா இருக்கு. குட்டி நல்லா வெயிட்டான குட்டி, நல்லா மேய்ச்சல் எடுத்துக்கும், பாலம் குடிச்சுக்கும்.
ஆ சரி ஓகே.
குட்டி தரமா இருக்குங்க. வாங்க அதில்.
அண்ணா இது பால் குட்டிங்க.
இது பால் குட்டிங்கண்ணா. இது ஆயிரத்தி ஐநூறுரூவா தானுங்கண்ணா.
சரிங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க.
ஆமாங்கண்ணா. இது கொடியாட்டு குட்டிங்கண்ணா.
சரிண்ணா. கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடுங்களா?
கொடியாடு.
ஆ
ஆமாங்க, குட்டி அருமையா இருக்கு, நீட்டு போக்கா இருக்கு. இது கொடியாட்டுல மூணு குட்டி போட்டதுங்க.
சரிங்க. சரிங்க.
ஆமா, குட்டி அருமையா இருக்கு. ஒரு பத்து கம்மியான கொடுக்கலாம். ஒரு நூறுரூவா இரநூறுவா கம்மியான கொடுக்கலாம்ண்ணா.
ஆனா இதுக்கெல்லாம் இன்னும் ஒரு மாசம் குறைஞ்ச ரெண்டு மாசம் பால் விட்டுற மாதிரி இருக்குங்க.
ஆமாங்க, போட்டு ஒரு ஒரு வாரம் தானே இருக்கு. அஞ்சு நாள் பத்து நாளுக்குள்ளதான் இருக்கு.
சரி சரிங்க.
ஆமா, குட்டி அருமையா இருக்குங்க.
ஆ சேலம் கருப்பு.
சேலம் கருப்பு குட்டி அருமையா இருக்குங்க.
சரிங்க.
குட்டி நெட்டாப்பா இருக்கும். இது ஆயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லுதுங்கண்ணா. ஒரு ஆயிரத்தி முந்நூறு ரூபா கொடுத்தலாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. ஆயிரத்தி முந்நூறுலாம் கொடுக்கலாம். சரி ஓகேண்ணா.
ஆமாங்க, குட்டி அருமையா இருக்கு, தெளிவான குட்டி, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு குட்டி. அது பாத்தீங்கன்னா சண்டை கடாய் ரகண்ணா, கரிஞ்சி.
சண்டை கடாய் அது கரிஞ்சிங்களா?
ஆமா, தீ கரிஞ்சி ரகம், பொட்டை குட்டிங்க.
டீ கரிஞ்சி. ஆ
குட்டி அருமையா இருக்குங்க, நல்ல நெட்டாப்பா இருக்குது, குட்டி அருமையா இருக்குது.
சரிங்க.
இது ரெண்டே கால் சொல்லுதுங்கண்ணா.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சொல்றீங்க.
ஆமா சாமி, ஆமா சாமி, ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா சொல்லுதுங்க.
சரிங்க.
ரெண்டு ரூபா கொடுத்தலாம் சாமி, ரெண்டு ரூபா கொடுத்தலாங்க.
ரெண்டாயிரம் ஃபைனல் பண்ணலாம். சரி ஓகேண்ணா.
குட்டி அருமையா இருக்குங்க.
இது பாருங்க, இது கச்சக்கடி காதுன்னு பறவைக்காதுங்க. கிடா குட்டி, சுத்தமான கருப்பு, கருப்பு பிளாக்கு.
சரி சரிங்க. பரவக்காதுன்னா என்னன்னா பரவக்காதுன்னா காது பிடிக்கிறா பரவக்காதுங்களா?
ஆமாங்க, கிடா குட்டிங்க. ஆமா, காது பறவைக்காதுங்க.
சரிங்க.
ரெக்க மாதிரி இருக்கு பாத்தீங்களா, பறவைக்காது.
ஆ
குட்டி அருமையா இருக்கு. குட்டி பால்லாம் அருமையா குடிச்சுக்கும். நல்லா நெட்டாப்பான கிடாய் ஆகும்.
சரிங்க.
சுத்தமான கருப்பு கிடாய்ங்க. செம்பிளி தீக்கரிசிம்பாங்க இதை.
ஆ
சரிங்களா, சண்டை கிடாய் ரகம் தான். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லுதுங்க. ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கொடுக்கலாம்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. சரிங்க. குட்டிக்கு மேக்ஸிமம் இரநூறுவா நூ முந்நூறுவா கம்மி பண்றீங்க.
ஆயிரம் ரூபா கம்மியா கொடுக்கலாம் சாமி.
அவ்வளோதான்.
இது பார்த்தீங்கன்னா இது அதே ரகத்துல இருந்தாங்க. இது பறவைக்காதுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
இது பொட்டை குட்டிங்க. இது ரெண்டு ரூபா தான் சொல்லுதுங்க. ஒரு ரெண்டு முந்நூறுனா கொடுத்து ரெண்டு ரெண்டு ரூபா சொல்லுதுங்க. ரெண்டு எழுநூறுவா கொடுத்துலாங்க. ரெண்டு பொட்டை குட்டி காட்டிங்க நூறு ரூபா எச்சா கம்மியாக தான் கொடுத்துலாங்க. பாருங்க, அது கிடா குட்டிங்க. கோங்கு, இது கோங்கும்பாங்க அந்த குட்டிங்க, கிடா குட்டி.
போங்குமாங்களா? சரிண்ணா. இந்த குட்டி தான் இப்போ ரேருங்களா இருக்குது?
ஆமாங்க, ரேருங்க.
ஓங்கு. ஆ
இது ரெண்டாயிரம் சொல்லுங்க, ரெண்டு ரூபா கொடுத்துலாங்க. இது கிடா குட்டி.
ரெண்டு ரூபா கொடுக்கலாம்.
ஆமாங்க, ரெண்டு ரூபா கொடுக்கலாங்க.
சரிங்கண்ணா.
குட்டி அருமையா இருக்கு, தரமா இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா தோரஞ்சம்பளிங்க.
துவரம் செம்பளி ஆடு.
தோரஞ்சம்பளி குட்டி அருமையா இருக்கு, நெட்டா இருக்கு, கிடா குட்டிங்க.
சரிங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லுங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கொடுக்கலாங்க.
சரி ஓகேண்ணா.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா கொடுக்கலாங்க.
இந்த வாரம் விற்பனை அதிகங்கிறாங்கன்னா வியாபாரிகள் அதிகம் இருக்க, விற்பனை கம்மிங்கிறாங்க.
ஆமா, விற்பனை கொஞ்சம் டல்லு தானுங்க.
சரி சரிங்க.
வியாபாரம் அந்த அளவுக்கு இது இல்லைங்க.
அதான் கூட்டம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நிறைய பேருக்கு விற்பனை கம்மி தானுங்க.
கூட்டம் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா விற்பனை கம்மி. வந்தவங்க கயிறு வாங்குறதுக்கு அது வாங்குறதுக்கு தான் போறாங்க. ஆனா குட்டி வாங்குறதுக்கு ஆள் வரல, அதனால கொஞ்சம் டல்லுங்க.
சரி சரிங்க. அதாங்க போகி பண்டிகை, அதனால எல்லாம் கொஞ்சம் பிஸியா இருக்கிறாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணா.
இது குட்டி அருமையா இருக்கு. சுத்தமான தோரஞ்சம்பளி மயிலாம்பாடிம்பாங்க. இது நம்ம ஊர் மயிலாம்பாடிங்க இது.
சரிங்க. ஆ
ஆமாங்க, குட்டி அருமையா இருக்கு. இது பாத்தீங்கன்னா இது சண்டை கடாய் தானுங்க.
சரிங்க.
கிடா குட்டிங்க, சண்டை கடாய் ரகம் தான்.
சண்டை கிடாய்ங்களா? சரிங்க.
தீக்கரிஞ்சிம்பாங்க.
ஓகேண்ணா.
குட்டி அருமையா இருக்குங்க. இரண்டரை சொல்லுதுங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றீங்க.
ஆமாங்க, ரெண்டு இரநூறு ரெண்டு முந்நூறுனா கொடுத்துடலாம் சாமி.
சரிங்க. சரிண்ணா. இதெல்லாம் நம்ம இது நம்ம நம்ம இதுக்கு வளருமாண்ணா?
ஆமாங்க, குட்டி அருமையா இருக்கு. தாராளமா வருங்க.
இதெல்லாம் பார்த்தா மலையாடுன்னு ஒருத்தர் சொல்றாங்க. மலையாடு
மழையாடா மழை ஏங்க சாமி இதெல்லாம் எங்க போய் சந்தையில மழை மேயுது.
இல்ல ஒவ்வொருத்தரும் அந்த மாதிரி ஆடை பார்த்து வீடியோல கமெண்ட் பண்றாங்க.
அது தெரியாத ஆளுக்கு தான் மலையாட கிளையாடன்னு சொல்லுவாங்க.
மலையாடு.
இன்னும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி.
ஆ நம்ம கிளைமேட்டுக்கெல்லாம் வளராது.
அப்படி இல்ல சாமி, இதெல்லாம் கோயம்புத்தூர் குட்டி தானுங்க சாமி.
கோயம்புத்தூர் குட்டி தானுங்க.
கோயம்புத்தூர் குட்டி தான். குட்டி அருமையா இருக்கு.
சரி சரிங்க.
சரிங்களா, இதெல்லாம் தீக்கரிச்சி குட்டிங்க. இது பாத்தீங்கன்னா வெள்ளாட்டு குட்டிங்க, தலைச்சேரிங்க.
தலைச்சேரி ஆடு. ஆ சரிங்க.
தலைச்சேரி குட்டி அருமையா இருக்குங்க. குட்டி நல்லா வெயிட்டான குட்டி. இதெல்லாம் கெடா குட்டிங்க.
குட்டி நல்லா அழகா இருக்குங்க. சூப்பரா இருக்கு.
ஆமாங்க, மூணாயிரம் சொல்லுங்க சாமி.
சரிங்க.
மூணு ரூபா கொடுத்துடலாம் சாமி.
மூவாயிரம் ரூபா கொடுத்துடலாம்.
மூணு ரூபா கொடுத்துடலாம். குட்டி அருமையா இருக்கு, சுத்தமான தலைச்சேரிங்க.
சரிங்க.
குட்டி தெளிவா இருக்கு.
ஆ ஒரு துளி கூட கலரு மாறல, சுத்தமான வெள்ளை.
ஆமாங்க, குட்டி தெளிவா இருக்குங்க. குட்டி அருமையான குட்டி, தலைச்சேரி குட்டிங்க.
சரிங்க.
இது பாத்தீங்கன்னா அடிக்கரிஞ்சில கிராஸுங்க.
அடிக்கரிஞ்சி கிராஸ்.
கிராஸ் செம்பிளியில.
சரிங்க. சரிங்கண்ணா.
ஆமாங்க, பொட்டை குட்டிங்க.
ஆ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா.
ரெண்டரை தான் சொல்லுதுங்க.
ஆனா இந்த குட்டி பெரிய குட்டியா இருக்குன்னா.
ஆமாங்க, இது ஆமாங்க, பாலம் குடிச்சுக்கும் தலையும் மேய்ஞ்சுக்கும், ரெண்டு வேலையும் செய்யுங்க.
சரி சரிங்க.
மேட்ச்ல எடுத்துக்கும். குட்டி அருமையா இருக்கு.
நிறைய விதமான ஆடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. பாத்தீங்கன்னா எல்லா ரகமான ஆடுகளும் இருக்கு.
கொஞ்சம் சாமி சாமி விளையாட்டு குட்டிங்க.
வெள்ளாட்டு குட்டி. சரிங்கண்ணா.
இது வந்து விளையாட்டு குட்டிங்க, பொட்டை குட்டிங்க.
சரிங்க.
ஆயிரத்தி எழுநூறுவா வரும் சாமி.
சரிங்க.
ஆயிரத்தி ஐநூறுவா கொடுத்துலாங்க.
ஆயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். குட்டி அருமையா இருக்கு.
சரிங்க.
குட்டி நெட்டாப்பா இருக்குது. குட்டிகள் நீட்டு போக்கா இருக்கு. நம்ம குட்டி எல்லாமே நீட்டு போக்கா தான் இருக்குங்க.
ஆ குட்டி நல்லா இருக்கு.
குட்டி அருமையா இருக்கு. தலைச்சேரிங்க, பொட்டைங்க.
தலைச்சேரி பொட்டையாடு. சரிங்க.
தலைச்சேரியில பொட்டை குட்டி அருமையா இருக்கு.
சரிங்கண்ணா.
இது ஆயிரத்தி எழுநூறுவா சொல்லுதுங்க.
சரிங்க.
ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துலாம் சாமி.
ஆயிரத்தி ஐநூறு ஃபைனல் பண்ணலாம்.
கொடுத்துடலாங்க.
சரிங்க.
குட்டி அருமையா இருக்கு.
அண்ணா அப்படியே உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்கண்ணா.
நம்ம கான்டாக்ட் நம்பரு தொண்ணூத்தி ஏழு எண்பத்தேழு தொண்ணூத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ரெண்டுங்க.
சரிங்க. தொண்ணூத்தி ரெண்டு. சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க.
வளர்ப்பாட்டு குட்டி மட்டும் தான் உங்ககிட்ட கிடைக்குங்க?
வளர்ப்பாட்டு குட்டி மேய்ச்சல் குட்டி வரைக்கும் கிடைக்குங்க.
கிடைக்குங்க.
இளங்குட்டி பால் குட்டி இருந்து மேய்ச்சல் குட்டி வரைக்கும் நம்ம கிட்ட கிடைக்குங்க.
சரிங்கண்ணா. நம்ம வீடியோ பார்த்தா உங்களுக்கு கால் பண்றாங்களா? வீடியோ வாங்குறாங்களா?
கால் பண்றாங்க, வர்றாங்க, வாங்கிட்டு போறாங்க.
சரிங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிட்டு போறாங்க.
சரிங்கண்ணா. சரி, ஓகேண்ணா.
சரிங்களா? ரொம்ப நன்றிங்க.
தேங்க்யூ. சரிண்ணா. இது போல அதிக அளவில் ஆட்டுக்குட்டிகள் வார வாரம் திங்கட்கிழமை காலையில குன்னத்தூர் சந்தைக்கு விற்பனைக்கு வருதுங்க.
எவ்வளவு கொடுக்குறாங்க?
நல்லா பாரு, ஆட்டுக்குட்டி வாங்க வந்திருக்காங்க.
ஆயிரம் ரூபாய்.
இது போல வளர்ப்புட்டி வேணும் அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் செயல்படுற குன்னத்தூர் சந்தைங்க. திருப்பூர் மாவட்டத்துல ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. குன்னத்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகாமையில் இருக்கு. நம்ம